வணக்கங்க. லாஸ்ட் ஒன் மந்த்தாகவே நம்ம அட்டன் பண்ணுற கம்ப்ளைண்ட் எல்லாமே கிரைண்டர் ஒர்க்காக தாங்க வருது. ஒருவேளை இது கிரைண்டர் மாதமாக இருக்குமோன்ட்டு எனக்கே டவுட் வந்துருச்சுங்க. சரி, கம்ப்ளைண்ட்டுக்கு வருவோம். கஸ்டமர் கால் பண்ணி இந்த மாதிரி சுவிட்ச் போட்டால் லைட்லாம் எரியுதுப்பா, ஆனால் கிரைண்டர் ஓடல, அது மட்டும் இல்லாமல் மாவு இழுத்து அரைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாவு இழுத்து அரைக்கலன்னா என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? ஒன்று பெல்ட் லூஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. சரி, லைட்டெல்லாம் இது ஏன்டா வந்து மோட்டர் ஓடல அப்படின்னு நம்ம திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இண்டிகேஷன் லைட்டுக்கு வந்து டேரெக்டாக சப்ளை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இப்படி கொடுக்கக்கூடாது. கிரைண்டரோட சுவிட்ச் கனெக்ஷன் வேணும்னா கண்டிப்பாக நான் கேளுங்க, நான் கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ தனியாக எடுத்து வச்சிருக்கேன், நான் போடுறேன். இங்கே வந்து இண்டிகேஷன் ஒயருக்கு டேரெக்டாக கொடுத்தனால சுவிட்ச் வந்து ஆன் பண்ணவும் லைட் எரிஞ்சிருக்கு. கஸ்டமர் வந்து கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஆனால் மோட்டரோட அவுட் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சுக்கு அவுட்டில் கொடுத்தனால அந்த இடத்துல மெல்ட் ஆனதுனால மோட்டர் ஓடல. ஸோ நம்ம அதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு மோட்டரையும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து தேர்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கணும். ஆல்ரெடி பெல்ட் போனதுக்கப்புறம் கஸ்டமரே வாங்கிட்டு வந்து மாற்றிருக்காங்க நம்பர் தெரியாமல். ஸோ அந்த பெல்ட் அதனால லூஸாக இருந்திருக்கு. நம்ம வந்து ஓரளவுக்கு இப்போ மோட்டர் அட்ஜஸ்ட் பண்ணி டைட் வச்சிருக்கோம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நெக்ஸ்ட் டைம் பெல்ட் போயிடுச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ் தான் போடணும், இந்த பெல்ட் போடக்கூடாது, இதுவே வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. வரேங்க, பாய்ங்க.